நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இங்கே tiruchengode சைட் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். நான் சிவில் இன்ஜினியர் Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த சைட்டு பற்றி நம்ம ஆல்ரெடி ரூஃப் வீடியோ போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு. சென்ட்ரிங்லாம் பிரிச்சுட்டு பட்டன் மார்க் வச்சு எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்லாம் உடச்சிட்டு நிலம் வைக்கிற ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நம்ம வந்து ஃபர்தராக இப்போ வந்திருக்கோம். ஸோ இது வந்து ஒரு ஓவர் வியூ பார்க்கலாம், என்னென்ன வேலை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத. ஸோ வந்து நம்ம ராஜ நிலம் வச்சுருக்கோம் பாருங்கள். இது வந்து ப்ளைனாக வரும். ஸோ கூடவே வந்து நமக்கு அந்த ஃப்ரெஞ்ச் விண்டோ அந்த டைப்பில் வந்து நமக்கு விண்டோ வருங்க ஹாலில். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், பட்டன் மார்க் வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ இந்த பட்டன் மார்க் வச்சுட்டு தான் நம்ம ஃபர்தராக வந்து இந்த நிலையை வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பட்டன் மார்க் வைக்கிறதுக்கு முன்னாடி எலக்ட்ரிக் வேலையை பண்ணியிருக்கணுங்க. ஏன்னா வந்து எலக்ட்ரிக் வேலை பண்ணிவிட்டு பட்டன் மார்க் வச்சோம் அப்படின்னா அந்த புல் அப்படிங்கிறது சேஃப்டியாக இருக்கும். ஸோ நம்ம புல் வச்சிட்டோம், அதுக்கப்புறம் நம்ம எலக்ட்ரிக் வேலை நம்ம பண்ணுறோம்னு வச்சிங்கன்னா அந்த வைப்ரேஷனில் அந்த புல் விழுந்துரும், ரீஒர்க் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ப்ராசஸை வந்து நம்ம ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக கரெக்டாக எடுத்து போயிட்டுருக்கோம். எல்லா நிலையும் வச்சாச்சு, ஒரே ஒரு விண்டோ மட்டும் வைக்க வேண்டி இருக்குது. ஸோ வச்சு பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சைட்டில் வந்து நம்ம ஒவ்வொரு ஒர்க்கையும் வந்து நம்ம அடுத்தடுத்த ஷார்ட்ஸில் வந்து பார்க்கலாங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து consultation பேசிஸில் சர்வீஸ் தரோம். ஸோ இந்த மாதிரி சர்வீஸும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள்.